சரி, அப்படியே அதை மொத்தமாக போட்டுறது. ஆ.
என்ன நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ மணி பார்த்தீங்கன்னா மதியம் சரியா 2 மணி ஆகுது. இப்போ நம்ம போட் எடுத்துட்டு நம்ம மீன் பிடிக்கிறதுக்கு நம்ம கிளம்பிட்டோம். வழக்கமா பார்த்தீங்கன்னா நம்ம கடல்ல நம்மளுடைய முள்ளத்துல போயிட்டு நம்ம தொழில் பண்ணுவோம். அந்த இடத்துல பெரிய பெரிய மீன்கள் பிடிச்சிட்டு வருவோம். ஆனா இன்னைக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்டான இடத்துல, அதாவது இந்த முகத்துவாரத்துல அதிகமான அளவுல வெள்ளை கிழங்கா மீன்கள் கிடைக்குது அப்படின்னு சொன்னாங்க. அதனால நம்ம போட் எடுத்துட்டு வந்துட்டு இந்த இடத்துல நம்ம தூண்டில் போட்டு இப்போ நம்ம வெள்ளை கிழங்கா மீன்கள் பிடிக்க போறோம். இந்த வீடியோ உண்மையிலே செம்ம இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். ஏன்னா வந்துட்டு நம்ம போட்ல இருந்து பிடிக்க போறது கிடையாது. நம்ம தண்ணியில அப்படியே இறங்கி அந்த இடத்துல போயிட்டு தண்ணியில போய் நின்று நம்ம தூண்டில போட்டு நம்ம அந்த மீன்களை பிடிக்க போறோம். ஆங்கரை போட்டு இப்போ நம்ம போட்டை கட்டி கரெக்டா செட் பண்றோம். இந்த வீடியோ உண்மையிலே செம்ம இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும், ஒரு டிஃப்ரெண்டா இருக்கும். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இப்போ அண்ணன் தூண்டில ரெடி பண்ணிட்டு இருக்காரு. அந்த தூண்டில வந்துட்டு புழுவை வச்சிட்டு இருக்காரு. இந்த புழுக்கு வந்து செம்மையா அந்த கிழங்கா மீன், இந்த ஊடாங்கனி அதெல்லாம் எடுக்கும். ஸோ வந்துட்டு மேல ஒரு முள்ளு, கீழே ஒரு முள்ளு, ரெண்டு முள்ளு வச்சிருப்பாங்க ஒரு தூண்டில்லையே. ஸோ அப்பதான் வந்து அந்த மீன் வந்து டக்கு டக்குன்னு கடிக்கும். ஒரு முள்ளு இல்லைன்னா ஒரு முள்ள மாட்டும். இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் என்ன பண்றோம்னா போட்ல இருந்து போட்டு பார்க்குறோம், நம்ம சரியான ஸ்பாட்ல தான் இருக்கிறோமா அப்படின்னு சொல்லிட்டு போட்டு பார்த்து மீன் எடுக்குதான்னு பாக்குறோம். இப்போ போட்ட உடனே அண்ணனுக்கு ஒரு மீன் அடிச்சிருச்சு. பாருங்க என்ன மீனுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம எதிர்பார்த்த மாதிரியே ஒரு சூப்பரான வெள்ளைக்கிழங்கா மீன் தான் அடிச்சிருக்குது. எவ்வளவு சூப்பரா இருக்கும் பாருங்க. நல்ல ஒரு சைஸ், ரொம்ப பெருசா, இதை விட ரொம்ப பெருசாலாம் வளராது. ஓரளவுக்கு வந்து இதை விட கொஞ்சம் பெரிய சைஸ் அளவுக்கு வந்து அந்த கிழங்கா மீன்கள் இருக்கும். எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு பாருங்க. அப்படி வெள்ளை வெள்ளைன்னு அவ்வளவு சூப்பரான கிழங்கா மீன் நமக்கு கிடைச்சிருக்குது. ஸோ இன்னொரு டைம் வந்து நம்ம போட்டு பார்த்துட்டு மறுபடியும் வந்து ஏதாவது ஒரு மீன் எடுத்துச்சு அப்படின்னா வந்து கரெக்டா நம்ம கீழே இறங்கிடலாம். இப்போ பாருங்க, இந்த முறை நமக்கு வந்து ஊடாங்கனி மீன் எடுத்திருக்குது. ஊடாங்கனிலே இது கொஞ்சம் டிஃப்ரெண்டான ஒரு மீன், நல்ல டேஸ்டா இருக்கும். இப்போ வந்துட்டு நமக்கு வந்து கரெக்டான ஸ்பாட்ல தான் நம்ம இப்போ போட் ஆங்கர் போட்டு வச்சிருக்கிறோம். இப்போ நமக்கு 2 மீன் எடுத்துருச்சு. இப்போ நம்ம தண்ணியில இறங்கி எடுத்து நம்ம போட ஆரம்பிக்க போறோம். இனிமே வந்து வேற லெவல் கிழங்கா வேட்டை தான் நீங்க பார்க்க போறீங்க. கண்டினியூஸா மீன் எடுத்துட்டே இருக்கும். இன்னொரு ஒரு சுவாரஸ்யமான விஷயம் பார்த்தீங்கன்னா, நம்ம தண்ணியில இறங்கி எந்த இடத்துல அந்த மீன்கள்லாம் நிக்குதோ அதுக்கு பக்கத்திலேயே போய் அந்த தூண்டில போட்டு அந்த மீன்கள்லாம் நம்ம பிடிக்க போறோம். அது உண்மையிலேயே செம்ம ஜாலியா இருந்தது. ஸோ அந்த வீடியோ உண்மையிலேயே சூப்பரா இருக்கும் பாருங்க.
அண்ணா உக்காந்து.
இப்போ நம்ம போட்ல இருந்து பாத்தீங்கன்னா 2 பேர் தூண்டி போடுறாங்க. இந்த கட்டம் போட்ட சட்டை ஒன்று, அப்புறம் அந்த சைடு கிரீன் கலர் டிஷர்ட் போட்டிருக்க 2 பேர் வந்து நமக்காக தூண்டி போடுறாங்க. அவர் கிரீன் கலர் டிஷர்ட்டுக்கு ஒரு மீன் எடுத்துச்சு பாருங்க. தண்ணியில் இறங்குனது ஃபர்ஸ்ட் மீன் அடிச்சிருக்குது. இந்த மாதிரி தான் வந்துட்டு டக்கு டக்கு டக்குன்னு மீன் எடுத்துட்டே இருக்கும். இன்னும் எவ்வளவு பேர் நின்று தூண்டி போட்டுட்டு இருக்காங்கன்னு பாருங்க. சூப்பரான ஒரு கிழங்கா மீன் தான் எடுத்திருக்குது.
ஆ ஓகே.
எவ்வளவு அருமையா இருக்குன்னு பாருங்க அந்த கிழங்கா மீன். எல்லாமே நல்ல சைஸான கிழங்கா மீனா தான் எடுக்குது. ஏன்னா பாத்தீங்கன்னா இந்த சீசன்ல இந்த மாதிரி கடல் ரஃபா இருக்கிற டைம்ல பாத்தீங்கன்னா அந்த கிழங்கா மீன் அதிகமா வரும். அதுவும் வந்துட்டு ஆழ்கடல் பகுதிகளில் இருக்கிறத விட இந்த மாதிரி கடல் கரை பகுதிகளில், இந்த முகத்துவாரம் பகுதிகளில் அதிகமான கிழங்கா மீன்கள் இருக்கும். ஏன்னா வந்துட்டு இந்த இடத்துல தான் இந்த புழுலாம் அதிகமா கிடைக்கும். ஸோ அதனால அந்த புழுவை சாப்பிட்றதுக்காக இந்த இடத்துல தான் இந்த கிழங்கா மீன்கள் உற்பத்தி ஆகுறது. நல்லா பெருசா வளர்ந்ததுக்கு அப்புறம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கடலுக்கு போகும். அதே மாதிரி கடல் வந்துட்டு இந்த ரஃப் சீசன் இல்லாம போயிடுச்சு அப்படின்னா இந்த மீன்களும் வந்துட்டு போயிடும். ஸோ ஒரு வருஷத்துல பாத்தீங்கன்னா ஒரு 2ல இருந்து 3 மாசம் வரைக்கும் இந்த கிழங்கா மீன்கள் அதிகமாக கிடைக்கும். அந்த நவம்பர், டிசம்பர், ஜனவரி அந்த டைம்ல கிடைக்கும். ஸோ அந்த பர்டிகுலர் நாட்கள்ல மட்டும் நம்ம ஏரியால அப்படியே களை கட்டும். எல்லாருமே தூண்டி போட்டு நிறைய மீன்கள் பிடிச்சிக்கிட்டே இருப்பாங்க. அடுத்ததா ஒரு சூப்பரான கிழங்கா மீன் மாட்டிருச்சு பாருங்க.
விழுந்துடாம. ஆ ஓகே. கையில் பிடிச்சி, மீனை கையில் பிடிச்சிக்க, விழுந்துடும்.
நம்ம நிற்கிற இடம் எவ்வளோ ஆழம் இருக்குது அப்படின்றத பார்க்கும்போதே தெரியும். முட்டிக்கு கொஞ்சம் மேலே தண்ணி இருக்குது. ஆனால் வந்துட்டு இப்போ நம்ம நிற்கிற டைம் பார்த்தீங்கன்னா லோ டைட் டைம்ல தான் வந்து நம்ம நிற்கிறோம். அதாவது தண்ணி வத்தம் போகுது அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு நாளைக்கு 2 டைம் பார்த்தீங்கன்னா தண்ணி அதிகமாகும், தண்ணி கம்மியாகும். லோ டைட், ஹை டைடுன்னு மென்ஷன் பண்ணுவாங்க. ஸோ இப்போ நம்ம நின்றுட்டு இருக்குது லோ டைடு. லோ டைட்ல தான் வந்து இந்த கிழங்கா மீன் அதிகமாக கடிக்குது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அவங்க சொன்ன மாதிரியே வந்துட்டு நல்லா மீன் எடுத்துக்கிட்டு இருக்குது. அண்ணன் அடுத்ததாக ஒரு மீன் பிடிச்சிட்டாரு பாருங்க.
ஆ மீனா.
இப்போ இவருக்கும் ஒரு மீன் எடுத்திருக்குது. 2 பேருக்கும் ஒரே டைம்ல மீன் மாட்டிருக்குது. அந்த கட்டையை அப்படியே சுத்திட்டே வராரு. ஏன்னா வந்துட்டு நம்ம நரம்பு அப்படியே நம்ம எடுத்து நம்ம தண்ணியில விட்டுட்டோம் அப்படின்னா அது போயிட்டு இன்னொருத்தவங்களோட காலில் சிக்கும், இல்ல வேற எதுலயாவது போய் சிக்கிறோம். நம்மளுடைய ஆங்கர் வேற போட்டு வச்சிருக்கிறோம். ஸோ அதனால கட்டையில சுத்திடுறதே பெட்ரு. அவருக்கு ஒரு சூப்பரான கிழங்கா மீன் தான் எடுத்திருக்குது. அதை போயிட்டு போட்ல போட்டுட்டு மறுபடியும் வந்து அந்த புழுவை தூண்டில வச்சுட்டு வருவாங்க. இந்த புழு எப்படி எடுக்கிறாங்க அப்படின்றது வந்து ஒரு வீடியோ நம்ம காட்டியிருப்போம். இன்னும் வந்து வரக்கூடிய வீடியோக்கள் எல்லாம் வந்துட்டு அந்த கடல் புழு எப்படி எடுக்கிறாங்க அப்படின்றதையும் காட்டுவோம். ஆனா நம்ம இப்ப போட்டுட்டு இருக்க புழு பாத்தீங்கன்னா ஆத்துல எடுக்கக்கூடிய புழு. இந்த புழு வந்து பிளட் அதிகமா இருக்கும். அந்த பிளட் அதிகமா இருக்கிறனால இன்னும் வந்து ஸ்பீடா அந்த மீன் டக்கு டக்குன்னு எடுத்துட்டே இருக்கும். ஸோ அதெல்லாம் எப்படி எடுக்கிறாங்க, அந்த புழுவை எப்படி வந்து மெயின்டைன் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் வந்துட்டு நம்ம தெளிவா வந்து ஒரு வீடியோல நம்ம சொல்லுவோம். ஸோ இப்போ பாருங்க, ஒரு சூப்பரான கிழங்கா மீன் ஒன்று பிடிச்சிட்டு வராங்க பாருங்க. 2 பேருக்குமே ஒரே டைம்ல மீன் மாட்டிருக்குது. 2 பேருமே 10 மீன் தூக்கிட்டு வர்றாங்க. எவ்வளவு சூப்பரா அந்த கிழங்கா மீனை தூக்கிட்டு வராங்கன்றத பாருங்க. இப்போ நமக்கு வந்து டக்கு டக்கு டக்குன்னு மீன் எடுத்துட்டே இருக்குது.
தூண்டில் போடுறவங்களை பொறுத்த வரைக்கும் பொறுமை ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இப்போ நமக்கு டக்குன்னு மீன் எடுக்கிறதுனால நமக்கு ஜாலியா இருக்குது, பாக்குறதுக்கும் அவ்வளவு சூப்பரா இருக்குது. அந்த இடமே உண்மையிலே பரபரப்பா இருந்தது. ஆனா சில நேரங்கள்ல, நிறைய நேரங்கள்ல பாத்தீங்கன்னா வந்துட்டு மீன் நம்ம தூண்டி பக்கம் வரவே வராது. நம்ம அதுக்காக செலவு பண்ணி இறை வாங்குறதுக்காக நிறைய செலவு பண்ணிருப்போம். அதே மாதிரி பெட்ரோல் போட்டு ரொம்ப தூரம் போயிருப்போம். அப்ப அந்த டைம்ல மீன் எடுக்கல அப்படின்னா அதெல்லாம் நம்ம மைண்ட்ல ஓடிட்டே இருக்கும், இன்னும் டென்ஷன் அதிகமாயிட்டே இருக்கும். அதை விட மோசமான நேரம் எப்பன்னு பாத்தீங்கன்னா நல்லா மீன் எடுத்துக்கிட்டு இருக்கோம். அந்த டைம்ல பாத்தீங்கன்னா நம்மளால அந்த இடத்துல டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாம வேற வேலை ஏதாவது வந்துரும். இல்லைன்னா வந்துட்டு நம்ம கிட்ட இருக்கிற இறை தீந்து போயிரும். இல்லைன்னா வந்துட்டு நம்ம தூண்டில அறுத்துக்கும், திரும்ப கட்ட முடியாத ஒரு நிலைமையில இருக்கும். அதெல்லாம் இன்னுமே டென்ஷன் ஆகும். ஸோ இது மாதிரியான எல்லா சுச்சுவேஷனையும் வந்து நம்ம ஹேண்டில் பண்றதுக்கு அந்த பொறுமை ரொம்ப ரொம்ப முக்கியம் தூண்டில் போடுறவங்களை பொறுத்த வரைக்கும். இந்த மீனை பாருங்க, நல்ல ஒரு சைஸான கிழங்கா மீன் தான் மாட்டிருக்குது. வரிசையா நின்று தூண்டில் போட்டுட்டே இருக்கிறாங்க. நம்ம பசங்களும் இன்னைக்கு வந்து செம்ம ஜாலியா தூண்டில் போடுறாங்க. ஏன்னா நமக்கு உடனே உடனே மீன் எடுக்கும் போது அந்த டைம் போறதே தெரியாது. அவ்வளோ நேரம் ஒரு நாள் முழுக்க வந்து நம்மள நிக்க சொன்னாலும் அந்த இடத்துல நிற்போம். அந்த அளவுக்கு வந்துட்டு அந்த பொழுது வந்து அப்படி ஓடும். ஏன்னா அந்த ஃபிஷிங் அப்படின்றது வந்து கடவுள் கொடுத்த கிஃப்ட் மாதிரி. அந்த மீன் பிடிக்கிறவங்களே வந்து ஃபிஷர்மேன் இல்லைன்னா வந்து ஆங்கிலர்ஸ், பொழுதுபோக்குக்காக மீன் பிடிக்கிறவங்க யாராவது இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு தான் அந்த அனுபவம் எப்படி இருக்கும், அந்த ஃபீல் எப்படி இருக்கும் அப்படின்றது தெரியும். எத்தனையோ பேர் பல கெட்ட பழக்கங்களுக்கு, போதைக்கு அடிமையானவங்க எல்லாம் வந்துட்டு இந்த ஃபிஷிங்குள்ள வந்ததுக்கு அப்புறம் அந்த கெட்ட பழக்கங்கள்ல மறந்து அதுல இருந்து வெளியில கொண்டு வந்திருக்குது இந்த ஃபிஷிங்ன்ற ஒரு விஷயம். சோ இங்க பாருங்க, அண்ணன் ஒரு சூப்பரான கிழங்கா மீனை பிடிச்சி கையில வச்சிட்டு இருக்காரு. நல்ல ஒரு சைஸான கிழங்கா மீன். நம்ம இப்ப மீன் தூண்டி போட ஆரம்பிச்சு ஒரு மணி நேரத்துக்கு மேல ஆகுது. தொடர்ந்து வந்து மீன்கள் எடுத்துட்டு இருக்கு. நம்மளுமே நிறைய மீன் பிடிச்சிட்டோம். தண்ணி இன்னும் வந்து ஏற ஆரம்பிக்கல. இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்து கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி ஏற ஆரம்பிக்கும். அதோட பாத்தீங்கன்னா நமக்கு முட்டிக்கு மேல அந்த ஹைட் இடுப்பளவு வரும். அப்படியே வந்து தண்ணி ஏறிட்டே போகும். அதனால வந்துட்டு ஒரு 5 மணிக்கு மேல ஈவினிங் ஒரு 5, 5:30 எல்லாம் ஆயிடுச்சுன்னா நம்ம அதுக்கு மேல நிக்க முடியாது. போட் எடுத்து நம்ம கிளம்ப வேண்டியதுதான். இப்போ நம்ம தூண்டில் போட்டுருக்கிற இடம் தண்ணிக்கு கீழே பார்த்தீங்கன்னா நம்ம செருப்புலாம் போடாம வெறும் காலில் தான் நின்றுட்டு இருக்கிறோம். ஆனால் வந்து கீழே எந்த குப்பை ஆழி அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. அந்த மணல் அவ்வளோ பஞ்சு மாதிரி அவ்வளோ சூப்பராக இருக்குது ஆத்து மணல். அடுத்ததா ஒரு கிழங்கா மீன் இழுக்கிறாரு, வெயிட்டா இழுக்கிறாரு. பாருங்க எவ்வளோ பெரிய கிழங்கா மீன் பாருங்க. நம்ம இப்போ பிடிச்சதுலயே வந்துட்டு இதுதான் ரொம்ப பெரிய சைஸ், செம்ம வெயிட்டா இருக்குது. எவ்வளோ பெரிய கிழங்கா மீன் எப்படி துடிக்குதுன்னு பாருங்க. கொஞ்சம் மிஸ் ஆனாலும் வந்து ஹூக் கழட்டிக்கிச்சு அப்படின்னா தண்ணியில விழுந்து எஸ்கேப் ஆயிடும். அதனால ரொம்ப வலு கொடுத்து நம்ம அதை பிடிக்கணும். நம்மளை விட வலுவா அந்த மீன் துடிக்கும் எஸ்கேப் ஆகிறதுக்காக. இன்னொன்னு பாத்தீங்கன்னா வளவளன்னு இருக்கிறதுனால கையில நமக்கு பிடிக்கிறது கிரிப்பும் இருக்காது. இன்னொரு விஷயம், அந்த மீனை நம்ம பிடிக்கும் போது மீனுடைய முள்ளு நம்ம கையில குத்தும். அதே மாதிரி அந்த தூண்டில் நரம்புல இருக்கிற முள்ளு வந்துட்டு நம்ம கையில குத்துறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பாருங்க, மீன் மிஸ் ஆனாலும் மிஸ் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா நம்ம தண்ணியில நின்று இருக்கோம், போட்ல இல்ல. அதனால இப்ப போட்டு பக்கத்துல கொண்டு போய் வச்சு அந்த இடத்துல வச்சுட்டு அந்த மீனை பேக்கிறதுக்காக எடுத்துட்டு போறாரு.
உடம்போட உடம்போட. ஆ ஓகே.
மறுபடியும் நல்ல ஒரு சைஸான கிழங்கா மீன் தான் மாட்டிருக்குது. இந்த கிழங்கா மீனை பொறுத்த வரைக்கும் அருமையான டேஸ்டா இருக்கும். உண்மையிலேயே வந்துட்டு குழந்தைங்களுக்கெல்லாம் தாராளமாக கொடுக்கலாம், பெரியவங்க சாப்பிடலாம். எல்லாருமே ரொம்ப விருப்பப்பட்டு வாங்கிட்டு போகக்கூடிய மீன் இந்த கிழங்கா மீன். அது மட்டும் இல்லாம ஒரு பர்டிகுலர் சீசன்ல தான் கிடைக்கும். நம்ம சொன்ன மாதிரி இந்த 3-4 மாசம் தான் வந்து மார்க்கெட்லயுமே அவைலபிளா இருக்கும். இது வந்து பெரிய போட்ல வலையிலையும் பிடிச்சி வருவாங்க. ஆழ்கடல் பகுதிகளில் ரொம்ப டீப்பா ஆழத்துல வலையை விட்டு அங்க இருக்கக்கூடிய கிழங்கா மீன்களை பிடிச்சி வருவாங்க. மொத்தமா நம்ம எவ்வளவு கிழங்கா மீன்கள் பிடிச்சிருக்கோம்னு பாருங்க. இப்போ நம்ம வந்துட்டு கம்மியா தான் அந்த பாக்ஸ்ல இருக்குது. நம்ம முடிச்சிட்டு கரெக்டா போட் வந்து நம்ம கிளம்பும் போது நம்ம அந்த வீடியோல பாதி தான் காட்டியிருக்கிறோம். ஏன்னா வந்துட்டு இன்னும் 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் கிட்ட வந்து நம்ம மீன்கள் பிடிச்சிட்டு இருந்தோம். எல்லாத்தையும் இந்த வீடியோல காட்ட முடியாது. ஸோ போட்டை நம்ம எடுத்துட்டு போகும்போது கடைசியில் எவ்வளவு மீன்கள் இருக்குன்னு பாருங்க. பாருங்க, நம்ம தண்ணி ஊத்துனதுக்கு அப்புறம் ட்ரை ஆயிடுன்னு சொல்லிட்டு தண்ணி ஊத்துனோம். அதுல 2-3 மீன் வந்துட்டு உயிரோட எடுத்து மேய்ஞ்சிட்டு இருக்கு பாருங்க. இந்த மாதிரி கிழங்கா மீன் உயிரோட நீந்திட்டு இருக்கிறத எத்தனை பேர் பார்த்திருப்பீங்க அப்படின்னு தெரியல. இந்த கிழங்கா மீனை பொறுத்த வரைக்கும் இந்த கிழங்கா மீன், ஊடாங்கனி இது எல்லாமே வந்து பத்திய மீன் தான், காரப்பொடி எல்லாமே. ஸோ வந்துட்டு பெரியவங்க குழந்தைங்க எல்லாருமே குழம்பு வச்சாலும் சாப்பிடலாம், வறுத்தாலும் சாப்பிடலாம், அல்டிமேட்டா இருக்கும். பாருங்க, நம்ம பிடிச்சதுலேயே பெரிய சைஸ் கிழங்கா மீன் எவ்வளவு பெருசா இருக்குன்னு பாருங்க. இது தலையை மட்டும் பீஸ் போட்டாலே அது அவ்வளவு பெருசா இருக்கும் போல. என்னப்பா இதுவா பெரிய சைஸ் மீன், சின்ன மீனை கையில வச்சுட்டு ரொம்ப பெருசுன்னு சொல்றேன்னு கேட்காதீங்க. கிழங்கா மீன்ல இது வந்து பெரிய சைஸ். இந்த சீசன்ல தான் இந்த மாதிரி சைஸ்ல இருக்கிற கிழங்கா மீன்கள் டெய்லியும் எல்லாருக்கும் ஒரு ஒரு மீன் அடிக்குது.
சரி, அதில் ஒரு 3 கிழங்கா அப்படி.
கையில் எடுத்து வச்சிருக்கிறாரு. அந்த மீன்லாம் பார்க்கும்போது அப்படியே வெள்ளை கலர்ல எப்படி பளபளன்னு எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. மொத்தமா 45 கிழங்கா மீன் பிடிச்சிருக்கிறோம். மீடியமான சைஸ்ல இருக்கிற கிழங்கா மீன் ஒரு 25 பிடிச்சிருப்போம். நல்ல ஒரு பெரிய சைஸ் கிழங்கா மீன்னா ஒரு 10 பிடிச்சிருப்போம். அப்புறம் சின்ன சைஸ் கிழங்கா மீன் ஒரு 10 பிடிச்சிருப்போம். நிறைய கிழங்கா மீன்கள். ஸோ வந்துட்டு உண்மையிலேயே நல்ல ஒரு அருமையான மீன் நம்ம சொன்ன மாதிரி. அதே மாதிரி ஊடாங்கனி மீன் ஒரு 8 மீன் பிடிச்சிருப்போம். அண்ணா தான் ஒவ்வொரு மீனா எண்ணி எண்ணி கரெக்டா பக்கெட்ல போட்டுட்டு இருக்காரு. இன்னும் நிறைய மீன்கள் உயிரோட தான் இருக்குது. ஏன்னா வந்துட்டு நீங்களே பார்த்திருப்பீங்க, அப்படியே பக்கத்துல போய் இப்பதான் நம்ம பிடிச்சிட்டு இப்பதான் மீன் எடுத்துட்டு வரோம். அது மட்டும் இல்லாம நம்ம தண்ணி ஊத்தி வேற மேய வச்சுட்டு வந்துட்டு இருந்தோம். அதனால நிறைய மீன்கள் உயிரோட தான் இருக்குது. இப்போ நம்ம இந்த மீன்கள் எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிட்டு மார்க்கெட்ல சேல்ஸ் பண்ண போறோம். பட் அதை நம்ம வீடியோல காட்ட போறது கிடையாது. ஈவினிங் ஆயிருச்சு. எவ்வளவு சூப்பரான கிழங்கா மீன்கள் எவ்வளவு சூப்பரா பிடிச்சோம். அது மட்டும் இல்லாம டிஃப்ரெண்டா இவ்வளவு நாள் இல்லாம நம்ம வந்து போட் எடுத்துட்டு போயிட்டு அந்த முகத்துவாரம் பகுதியில தண்ணியில இறங்கி தூண்டில் போட்டு நம்ம வியூவர்ஸ்க்காக எக்ஸ்க்ளூசிவா வந்துட்டு சூப்பரா அந்த மீன்கள் பிடிக்கிறத நம்ம காட்டியிருந்தோம். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பா உங்க எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். இது மாதிரியா உங்க ஊர்களில் யாருக்கெல்லாம் வந்துட்டு ஆத்துலயோ இல்ல கடல்லையோ இந்த மாதிரி கடற்கரைகள்ல தண்ணியில இறங்கி இல்லைன்னா போட் எடுத்துட்டு போயிட்டு உங்க நண்பர்களோட ஒரு ஸ்பாட்ல நின்று இந்த மாதிரி மீன்கள் பிடிச்சி அந்த இடத்துலயே வந்துட்டு வறுத்து சமைச்சுலாம் சாப்பிடுவாங்க. ஸோ அது மாதிரியான சுவாரஸ்யமான அனுபவங்கள்லாம் யாருக்காவது இருந்து அப்படின்னா கண்டிப்பா கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம இந்த வீடியோக்களை உங்களுடைய நண்பர்கள் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இது மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான மீன்கள் மற்றும் மீனவர்கள் சம்பந்தப்பட்ட வீடியோஸ் தொடர்ந்து நீங்க பார்க்கணும் அப்படின்னா மறக்காம thenkizhakku meenavan சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.